அருட்பெரு வழியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தளத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரு நிதியே அருட்பெரும் சித்தியன் அமுதே அருட்பெரும் கழிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதியன் நரசே புலவு பேரண்ட பகுதியோடு அந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுராதகத்தும் புறத்து மேலிடத்தும் மெய்யறிவானம் விளங்கு அழகுறாதொழியாது அது அதில் விளங்கும் அருள் பெரும் ஜோதி என் கண்முதற் மனமுதற்கரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதற் பொருட தரத்தினால் பறத்தால் இசைக்குமோர் பரம்பர உணர்வால் விண்முதற் பறையால் பராபர அறிவால் விளங்குவதறி உணர்ந்தோர் அன்முதன் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே நசைத்த மே நிலையில் ஈதன உணர்ந்தாங்கே நன்னியும் கண்ணுராதந்தோ இசைத்தமா மறைகள் உயங்கின மயங்கி திரும்பின எனில் அதன் இயலை இசைத்தல் எஞ்சனாகுமோ ஐயவோ சிறிதும் இசைத்திடுவோம் என நாவை அசைத்திடற் கரிதென்று உணர்ந்துள்ளோர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நாதாந்த நிலை அனுபவமோ நிகழ் பெற முடிவின் மேல் எனவே அறிந்த உணர்ந்தோர் உரைத்துரை தேதி என் அரசே ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடுமானதோ அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதோ வெளியோ என உணர்ந்தோர் ஆகமோடு உரைத்து வழுத்த நின்றோங்கும் கடந்தேன் தத்துவம் முழுதும் தெரிந்தன அவை மேல் சிவநிலை தெரிந்திட சென்றேன் ஒத்தம நிலை கண்யாமும் எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினவென்று அத்தகை உணர்ந்தோர் வலுத்த நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதி என் எங்குமாய் விளங்கும் திற்றவை இடத்தே இது அது என உரைப்பதறிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்தனை தன்மயம் ஆக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுதரித்து என் உளத்தே அங்கையர் கனி போன்ற அருள் புரிந்த அருள் பெரும் சோதி என் அரஜே திருச்சிற்றம்பலம்